Hello friends, welcome back to dhatcha TNPSC talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th standard new புக்கில் இருக்க மேற்கோள் நூல்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா 60 கொஷின்ஸ் இருக்குது. 60 மேற்கோள் நூல்கள் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 60 கொஷினுமே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின். ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் 9th 10th நிறைய கொஷின்ஸ் வந்து குரூப் 4ல் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த 60 கொஷின்ஸ் மட்டும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் ஆல்ரெடி ஒன் டைம் புக்கில் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை படிங்க, இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எடுத்ததுமே இதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒன் டைம் நீங்கள் படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா. சச்சிதானந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா. சச்சிதானந்தன் தான் சொல்லியிருப்பாங்க. புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இது சொன்னவர் யாருன்னா திருவள்ளுவர். புறந்தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும், திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலப்பதிகார வரிகள். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் அப்படின்னு வந்துச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலப்பதிகார வரிகள். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கள் ஆயுள் பெருக்கம் உண்டாம், ஔவையாரோட வாக்கு. சரிங்களா? வாயு வழக்கம் அறிந்து செறித்தடங்கள் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இந்த வரிகள் சொன்னவர் யாருன்னா ஔவையார். வண்டோடு புக்க மணவாய் தென்றல், சிலப்பதிகார வரிகள். வண்டோடு புக்க மணவாய் தென்றல், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலப்பதிகார வரிகள். நந்தமிழும் தன்பொருணை தன்னதியும் சேர்பொரும்பிர் செந்தமிழின் பின்னுத்தி தென்றலே, பலப்பட்டடை சொக்கநாத புலவர் சொல்லியிருப்பார். நந்தமிழும் தன்பொருணை நன்னகியும் சேர்பொறுப்பிர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நதியில் விளையாடி கொடியில் தலைவீசி நடந்த இளம் தென்றலே. சரிங்களா? தென்றலே அந்த மாதிரி வந்துச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென்றலே அப்படி வந்தாவே பலப்பட்டடை சொக்கநாத புலவர் தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? நதியில் விளையாடி கொடியில் தலைவீசி நடந்த இளம் தென்றலே, இங்கேயும் தென்றல் வந்திருக்கு, இங்கேயும் தென்றல் வந்திருக்கு. அப்போ தென்றல் வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர் தான் சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருகு கலியியல் யானை கரிகால் வளவ. சரிங்களா? இந்த நாவாய் வளவ இதெல்லாமே வந்துச்சுன்னா எந்த நமக்கு நல்லாவே தெரியும், புறநானூற்று வரிகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா வளவன் ஏவா வானூர்தியை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நாவாய் வளவ இந்த மாதிரி வந்துச்சுனாவே அது புறநானூற்று வரிகள் தான். வலிமிகின் வலி இல்லை, இதுவும் பார்த்திங்கன்னா புறநானூற்று வரி தான். வலிமிகின் வலி இல்லை, இந்த மாதிரி ஒரு வரிகளில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் திரிகட தீம் திரிகட தீம் திரிகிட அப்படின்னு வந்துச்சுனாவே, தீம் திரிகட அப்படின்னு வந்துச்சுனாவே பாரதியாரோட பாடல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி அகநானூறு ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகநானூற்று வரிகள். மோப்ப குழையும் அனிச்சம் திருக்குறள். சரிங்களா? மோப்ப குழையும் அனிச்சம்னு சொன்னது யாருன்னா திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து பாருங்கள், தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் சிலப்பதிகார வரிகள். சரிங்களா? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் சிலப்பதிகார வரிகள். அடுத்து பாருங்க, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் கம்பராமாயணத்தோட வரிகள். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் இது பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்தில் வர வரிகள். அடுத்து பாருங்க, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல கலிங்கத்து பரணியோட வரிகள். விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல. சரிங்களா? இது கலிங்கத்து பரணியோட வரிகள். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே புறநானூற்று வரிகள். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. சரிங்களா? இந்திரர் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தத்தை பற்றி சொல்லியிருப்பார். இது எதில் வரும்னா புறநானூற்று வரிகளில் வரும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் நற்றிணை. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இதுனா நற்றிணையோட வரிகள். காலில் ஏழடி பின் சென்று இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, பொருணர் ஆற்றுப்படை. காலில் ஏழடி பின் சென்று அப்படின்னு வந்தாலே இது புறநானூற்றோட வரி, சாரி பொருணர் ஆற்றுப்படையோட வரிகள். அடுத்து பாருங்க, குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல் புறநானூற்றோட வரிகள். சரிங்களா? குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல். சரிங்களா? இது புறநானூற்றில் வர வரிகள். நெருணை வந்த விருந்திற்கு மயிருத்தன் இரும்புடை பழவால் வைத்தனன் இன்றிற்கு இப்படின்னு அந்த பாடல் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நெருணை வந்த விருந்திற்கு மருத்தன் இரும்புடை பழவால் வைத்தனன் இன்றிற்கு புறநானூற்று வரிகள். அடுத்து பாருங்க, பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ குறுந்தொகை வரிகள். பலர்புக வாயில் அடைப்ப கடவுணர், கடவுணர் அப்படின்னு வந்துச்சுனாவே குறுந்தொகை வரிகள். மருந்தே ஆயினும் விருந்தோடு உன் சொன்னவங்க யாருன்னா ஔவையார் சொல்லியிருப்பாங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உன் சொன்னவங்க ஔவையார். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்து திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி பாரதிதாசன் சொல்லியிருப்பாங்க. இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்து திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி பாரதிதாசன்.
அடுத்து பாருங்க, கரங்கு இசை விழவின் உறந்தை அகநானூற்று வரிகள். கரங்கு இசை விழவின் உறந்தை, சரிங்களா, அகநானூற்று வரிகள். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் திருவாசகம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் திருவாசகத்தில் வரும். கடும் பகட்டு யானை நெடுதோர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை அகநானூற்றோட வரிகள். சரிங்களா? கடும் பகட்டு யானை நெடுதேர் கோதை திருமாவயில் நகர் கருவூர் முன்துறை அகநானூற்று வரிகள். காசியினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை வேண்டும் சொன்னவர் குலோத்துங்கன் சொல்லியிருப்பார். சரிங்களா? காசியினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளை எல்லாமே தமிழில் எண்ணி பேசி மகிழ்நிலை கொள்ளணும் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா குலோத்துங்கன் சொல்லியிருப்பாங்க. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர். நம்ம நிறைய படிச்சிருக்கோம், இது பாரதியார் தான் சொல்லியிருப்பார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் பாரதியார் சொல்லியிருக்காரு. கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை ஐங்குறுநூறு, ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை ஐங்குறுநூற்று வரிகள். அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இடுக்கார் நன்னுள்ள வரும். சரிங்களா? இலக்கணத்தில் வர இலக்கண வரிகள், இலக்கணத்தோட வகைகள் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நன்னுள்ள வரும். அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் நன்னுள்ள வரக்கூடிய வரிகள். அடுத்து பாருங்க, சுட்டு மறைநேர் ஏவல் வினாதல் உற்றது உரைதல் உருவது கூறல் இனமொழி எனும் என் இறையுள் இறுதி நன்னூல்ல வரும். சரிங்களா? இது வந்து இலக்கணத்தோட டைப்பில் வரக்கூடியது. இது வந்து நன்னூல் சொல்லியிருக்கோம். சொல்லரும் சூழ்பசுவும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலாளர் சீவக சிந்தாமணியில் வரக்கூடியது பாம்பு பற்றி. மற்றைய நோக்காது அடிதோறும் வாண்டொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே நன்னூல்ல வரக்கூடியது. சரிங்களா? மற்றைய நோக்காது அடிதோறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே நன்னூல்ல வரும். ஏதாவது ஒரு வரிகளில் வந்து ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது எதில் வரும்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக. அடுத்து பாருங்கள், ஆழத்து மேல குவளை குளத்துள்ள வாளின் நெடிய குரங்கு. இது வந்து மயிலைநாதரோட உரை. சரிங்களா? ஆழத்து மேல குவளை குளத்துள்ள வாளின் நெடிய குரங்கு மயிலைநாதரோட உரை. யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே நன்னூல்ல வரக்கூடியது. யாப்படி பலவினும் கோப்புடை பொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே நன்னூலோட வரிகள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியார். நமக்கு நல்லாவே தெரியும், சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், நீரற வரியா கரகத்து புறநானூறு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வரிகள் இது. சரிங்களா? நீரற வரியா கரகத்து புறநானூற்று வரிகள். தக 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 தந்த தக தக என்று தாளம் பதலை திமிலை தம்பட்டமும் பெருக திருப்புகழில் வரக்கூடிய வரிகள். சரிங்களா? அதே வந்து தாம் திருகிட தீம் திருகிடன்னா அது சொன்னவர் யாருன்னா பாரதியார் சொல்லியிருப்பார். அதே தக தக அப்படி வந்துச்சுனாவே அது திருப்புகழில். அடுத்து பாருங்க, ஓங்கு இரும் பரப்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர், சிலப்பதிகார வரிகள். அடுத்து பாருங்க, சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தாமணி மணிமேகலை புனைந்தான். இது வந்து திருத்தணிகை உலாவில் வரக்கூடியது. சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தாமணி மேகலை புனைந்தான், திருத்தணிகை உலா. அடிகள் நீரே அருளுக அப்படின்னா சீவக சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பார். அடிகள் நீரே அருளுகன்னு வந்துச்சுன்னா சீத்தலை சாத்தனார் சொல்லியிருப்பார். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள், இது வந்து இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் இளங்கோவடிகள் வந்து. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் வந்துச்சுன்னா புறநானூற்று வரிகள். இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன். அறநெறி முதற்றே அரசின் தோற்றம் அறநெறி பிழையா திறனறி மன்னர், சங்க பாடலில் வரக்கூடிய வரிகள். சரிங்களா? அறநெறி முதற்ற அரசின் தோற்றம் அறநெறி பிழையா திறனறி மன்னர், சங்க பாடலில் வரக்கூடிய வரிகள். நன்றும் தீதம் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை, மதுரை காஞ்சியில் வரக்கூடிய வரிகள். சரிங்களா? நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமைன்னு வரக்கூடியது மதுரை காஞ்சி. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம், புறநானூற்று வரிகள். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம்னு வர்றது புறநானூற்று வரிகளில் வரும். அடுத்து பாருங்க, எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர்ச்சென்று எரிதலும் செல்லான், புறநானூற்று வரிகள். சரிங்களா? எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர்ச்சென்று எரிதலும் செல்லான், புறநானூற்று வரிகள். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே, நக்கீரன். சரிங்களா? செல்வத்து பயனே ஈதல்னு வந்தாவே நக்கீரனார் தான் சொல்லியிருப்பார். ஈழத்து பூதன் தேவனார் உதவி யாண்மைன்னு வந்துச்சுன்னா சங்க இலக்கிய பாடல்லேருந்து எடுத்தது இந்த மேற்கோள். ஈழத்து பூதன் தேவனார் உதவி யாண்மை, உதவி யாண்மைன்னு வந்துச்சுனாவே அது சங்க இலக்கியம். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவருக்கு எல்லாம் கடன், நல்லந்தோனார் சொல்லியிருப்பார். உண்மையான செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் வந்துச்சுன்னா நற்றிணையோட வரிகள். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தார் புன்கண் அஞ்சும் பண்பின் வந்துச்சுனாவே நற்றிணையோட வரிகள். செல்வம் என்பது சிந்தனையின் நிறைவு, தமிழ் இலக்கியம். சரிங்களா? செல்வம் அப்படின்றது சிந்தனையின் நிறைவுன்னு வந்துச்சுன்னா தமிழ் இலக்கியம். பொய்யா சென்னா பொய்படு பரியா வயங்கு சென்னா அப்படின்னு வந்துச்சுன்னா இலக்கியங்கள்லேருந்து எடுத்த மேற்கோள் இது. பொய்யா சென்னா பொய்படு பரியா வயங்கு சென்னா, இலக்கியங்கள்லேருந்து எடுத்த மேற்கோள்.
அடுத்து பாருங்கள், பிழையா நன்மொழின்னு வந்துச்சுன்னா நற்றிணையோட பாடல் வரிகள். பிழையா நன்மொழின்னு வந்துச்சுன்னா நற்றிணை. கூர்வேல் குவைய மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே புறநானூற்றோட வரிகள். சரிங்களா? கூர்வேல் குவைய மொய்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே புறநானூற்றோட வரிகள். ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழக்கி மதுரை காஞ்சியோட வரிகள். சரிங்களா? ஆலங்கானத்து அஞ்சு வரன்னு வந்துச்சுனாவே அது மதுரை காஞ்சியோட பாடல் வரிகள். சரிங்களா? எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். தண்டியலங்கார நூல்கள். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். தண்டி அலங்காரத்தோட மேற்கோள் நூல்கள். அடுத்து 60வது பாருங்க. மெய்யர் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும். இது பார்த்த உடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே வந்து பாடல் வரிகளை வந்து நல்லா படித்து பார்க்கணும். இது எதில் வந்திருக்குன்னு யோசிக்கணும். சரிங்களா? பாருங்க, சாரி. மெய்யர் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும். கருங்குழலும்னு என்ன, அவங்க வந்து கண்ணகி வந்து நிற்பாங்கல்ல, முடி வந்து விரித்து விட்டுட்டு கையில் சிலம்போட கண்ணீரோடு நிற்பாங்க இல்லையா? அப்போ அது வந்து சிலப்பதிகார வரிகள். நமக்கு எதுவுமே தெரியலனா கூட அந்த பாடல் வரிகளை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆப்ஷன் பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஏதாவது ஒரு படித்தது சின்ன ஒரு க்ளூவோடாவது நமக்கு அதில் கிடைக்கும். அதனால தான் வந்து நீங்கள் படிக்கும்போதே மேற்கோள் நூல்களை ஏதாவது ஒரு பாயிண்ட்டில் ஒரே ஒரு சொல்லு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சொல்லு வந்துச்சுன்னா அது நன்னூல், இந்த சொல்லு வந்துச்சுன்னா அது பொருணர் ஆற்றுப்படை, மதுரை காஞ்சி, அப்படி ஞாபகம் வச்சுட்டு படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.